விழிப்புணர்வோட தான் இருந்திருக்காங்க. அதனால தானே சிவச்சந்திரனை கூப்பிட்டது, இல்லைன்னா கூப்பிட்டுருக்க மாட்டேன். தசரா நல்லா கை தட்டுங்க மக்கா.
அதான் ஐயா.
தசரா குழு தான் இப்போ உற்சாகத்துல கோயம்புத்தூர்ல தசரா குழு தான். இப்படி எங்க பார்த்தாலும் தசரா குழு நண்பர்கள் சிவச்சந்திரன் அப்படியே தூக்கி கையில வச்சு தாங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில ரொம்ப சிறப்பு. ஆமா, நல்லா கைத்தட்டி உங்க பிள்ளைகளுக்கு வாழ்த்து சொல்லுங்க. இப்போ கதை சொன்னதை வச்சு தப்பா நினைக்கப்படாது. நாம் அப்படி இருக்கணும், இருந்தாதான் சிறப்பு கிடைக்கும். அந்த சிறப்புக்குள்ள ஒரு நிலைதான் இங்க கிடைச்சது. ஐயா எவ்வளவோ புத்தி சொன்னார். அவன் என்ன சொன்னா, போடான்ட்டான். விடுவாரா நாராயணே? ஏன் பிள்ளைங்கன்னு சொல்றார். நீ யாரோ அல்ல, நாராயணன் யார சொல்ற? என் பிள்ளைன்னு. ஆமா, நீ யாரோ அல்ல, நீ யாருக்கோ பிறந்தவ அல்ல. இந்த உலகம் முழுமைக்கும் ஒரு மாயை உருண்டோடி கொண்டிருக்கிறது. நீ ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்தார் என்று யார் யாரோ சொல்லுகிறார்கள். அது அவர்களுடைய நம்பிக்கை, அது விவிலியத்தின் சொல், அது அவர்கள் நம்பட்டும். ஆனால் பாரத பூமியிலே பிறந்தவன் எவனும் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்தவன் அல்ல.
ஐயா,
நமக்கு வேதம் இருக்கிறது, அகிலத்திரட்டு சொன்னது. ஐயா யாருக்காண்டி சொல்றார்? உனக்காண்டி. நீயா? துரியோதனாதிகளை அழிக்கிறார் பகவான். அழித்து விட்டு பஞ்சபாண்ட பண்டகிலே நாட்டை கொடுக்கிறார். ஆட்சியை கொடுத்து விட்டு பகவான் பர்வதாமலையிலே தன்னுடைய சரீரத்தை கடந்துவிட்டு அரிகோண மாமலையிலே ஒரு பண்டார வடிவத்தில் போய் நாராயணன் அமர்கிறார். அங்கே ஏழு கன்னிமார்கள் நீராட வருகிறார்கள். வருகின்ற போது நாராயணன் கேட்கிறார்,
கன்னியர்களே, தினம்தோறும் இந்த ஏவலை அந்த கைலவாழ் ஈஸ்வருக்கு தானே செய்கின்றீர்கள். இன்று ஒரு உள்ளா மட்டும் அந்த பணிவிடையை இந்த பண்டார கிழவனுக்கு செய்கிறேன்.
எல்லாரும் சிவனுக்கு சரி சரி இன்னைக்கு ஒரு நாள் செய்யப்படாதுன்னு கேட்கறது யாரு? நாராயணன். ஆனா பண்டார வடிவத்தில் இருந்து கேட்கிறார். உடனே அந்த கன்னிமார்கள் சொன்னார்கள்,
ஓட்டிலே இறந்து ஊர் வழியே தெரியும் ஆண்டிக்கே அல்லாது அரவணையில் துயில்கின்ற காண்டிபனுக்கு கூட இந்த ஏவலை செய்ய மாட்டோம் என்றார்கள்.
சிவனை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டான். இது உறுதியா இருக்கணும். இருக்குதா? எங்க போற? கோயிலுக்கு. தினமும் போற? ஆமா. வீட்டுக்காரருக்கு சோவும் இல்லை, படுத்த படுக்கையா கிடக்கிறார்.
அப்படியே கிடக்காரு.
அதான் அம்மாகிட்ட போய் கும்பிட்டா வழி கிடக்காரு.
ம்
அங்க போகாது, இங்க வா.
ஆ இங்க வா, அவர் எழும்புவாரு.
இந்த ஹோட்டலில் சாப்பிட்டா நல்லா இருக்கும், இந்த சினிமா பார்க்க நல்லா இருக்கும், இங்க வாங்க நல்லா இருக்கும், இந்த பஸ்ஸில் ஏற நல்லா இருக்கும்.
ம்
இதுக்கெல்லாம் விளம்பரம் பார்த்துருக்கோம். ஆனா சாமிக்கு விளம்பரம் பண்றாங்க பாருங்க, இங்க வா இங்க வா.
அதான் ஐயா
உடனே நம்மளும் போலாமோ?
கொள்ளாமோ
போனா குணமாகுதோ?
போய் தான் பார்ப்போமே.
நீங்க யாராவது சொல்லல எங்க ஊர் முத்துமாலை அம்மா கோயிலுக்கு வா குணமாகணும்னு யாராவது சொல்றோமா? ஏன் நமக்கு தெரியாதா குணமாகுன்னு? நான் சொல்லுவேன், மேடை மேடையா சொல்லுவேன், வா எங்க ஐயா உன்னை குணமாக்குறாரு. நம்ம ஆள் சொல்றான் இல்லையா, முடவன் நடக்கிறான், செவிடன் கேட்கறான், கூட பாக்குறான், ஓடியா ஓடியா எவ்வளவோ சத்தம் போட்டான்.
ஒன்றும் நடக்கலை. உடனே பணத்தை பிரித்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரி கட்டிட்டான். என்ன கடவுள் குணமாக்க மாட்டான்னு அவருக்கே தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு.
ஆ மல்டி ஸ்பெஷாலிட்டி நீ எதுக்கு உங்க கடவுள் காப்பாத்தினா நீ எதுக்கு ஆஸ்பத்திரி கட்டணும்? நீ அதே பிரசங்கம் பண்ண வேண்டியதானே, குணமாக்க வேண்டியதானே? உணவு நடக்கலையா, சோடம் கேட்கலையா, குணமாக்கலையா, பார்க்க மாட்டோம்டா. ஆனா சிவச்சந்திரன் பத்தாயிரம் மேடையும் வா வான்னு சொன்னா அரசம்பதி என்ற ஒரு ஆலயத்தை கட்டினேன்.
ஐயா உண்டு ஐயா.
அதிலே ஆண்டவனை உட்கார வைத்திருக்கிறேன். எனக்கு இருக்கிற தெய்வ நம்பிக்கை உனக்கு இல்லையடா. அதான் ஆஸ்பத்திரி கட்டினேன். நான் யாரையோ சொல்ல நினைக்காதீங்க, அதெல்லாம் புரியவளுக்கு புரியும்.
ஆமா, இவர்தான்.
ஏன்னா நம்ம கோயிலை பார்த்தா பிசாசின் கூடாரம், சாத்தானின் கூடாரம். நீ அப்ப பியாய்க்க கூடாரமா வச்சிருக்க.
அவனுக்கு எல்லாமே கூட இருந்தான்.
ஏன் சாமி ஆசனை நான் ஒன்னும் விட்டு போக மாட்டேன். நீ சிரிச்சுக்கிட்டு நான் அணைச்சிக்கிட்டு போவேன். ஏன்னா எங்களுக்கு எல்லாமே சமம். இந்த உலகத்துல இந்துக்கள் அமைதியாக இருக்கிற வரைக்கும் பாரத பூமி ஒரு ஒற்றுமை இருந்த நாடாக இருந்து கொண்டிருக்கும்.
அதான் ஐயா.
ஏன்னா எங்க பிள்ளைங்க எல்லாமே அப்படிதான். ஆமா, வாப்பா கண்டா என்ன மாமான்றான், ஆமா பிரதர் கண்டா என்ன பிரதர் நல்லா இருக்கலான்றான். அவன் போட்டா இவன் நம்ம ஆள் அப்படித்தானே, அங்க அசனம் போட்டாலும் ஓடிடுவான், இங்க பிரியாணி போட்டா ஓடிடுவான்.
ம் போயிடுவான், வரமாட்டான்.
ஆனா நீ சோறு போட்டா வருவானா? தட்டுறது தட்டை எல்லாம் சேர்ந்து தட்டான். ஆ நமக்கு ஒரு பயம் இல்லை. நான் சொல்லிக்கிட்டு போயிட்டே இருப்பேன். கொன்னா கொல்லு, போலீஸ்காரங்க போலீஸ்கார போடுவோமா போலீஸ் போடுவோமான்னா. என் மதத்தை திட்டுகிறவனை நான் திட்டுவேன், ஆனால் என்னோடு இணையப்பட்டவனை நான் ஒரு காலமும் நான் எங்களுக்கு கிறிஸ்தவர்களும் நண்பர்கள் தான், இஸ்லாமியர்களும் நண்பர்கள் தான், சீக்கியரும் நண்பர்கள் தான்.
அதான் ஐயா
ஐயா சொன்னாரே, ஒரு குடை ஒரு ஆட்சி ஒரே சாதி ஒரே இனம், தர்மவலியா நாராயணன். எந்த வகையிலும் பங்கம் இல்லை. ஆனால் இந்த ஏழு கன்னிமாரும் அப்படித்தான் சொன்ன அந்த உறுதி உங்ககிட்ட இருக்கணும், உறுதி இருக்கணும்.
உறுதி வேணும்.
ஆமா, உங்க போடுலையா குணமாகலையா வா திருச்செந்தூர் போ, அங்க போய் குணமாலையா வா எங்க சாமி போ, எங்க ஐயாட்ட வா, நாம தள்ளி போடு, கண்டிப்பா குணமாகும்.
அதான் ஐயா
எத்தனை தெய்வம் இருக்கிறது, ஒன்று ரெண்டு சாமியா எங்க இருக்கு? அன்னைக்கு நம்ம சாமியை கூப்பிட்டா வருமே.
வருமே.
காட்டுக்குள்ள கோயில் வச்சா நம்ம ஆளு ரோட்டுல வைக்கல, காட்டுக்குள்ள கோயில் வச்சு கொடை கொடுப்பான்.
ஆமையா.
அந்த கொடைக்கு கரண்ட் கிடையாது அன்னைக்கு. அங்கங்க தீ வெட்டி தீப்பந்தம் நாட்டி வச்சுப்பான். ஆமா, கல்லு விளக்கெல்லாம் வச்சு எண்ணெய் விட்டுட்டு எரியும். அந்த காட்டுக்குள்ள ஒரு சாமி பாரு வெட்டுருவா கையில வச்சுக்கிட்டு அங்க போயிருப்பாங்க. ஊரே போயிரும், யாரும் வீட்டுல இருக்க மாட்டான். அங்கிருந்து வெளியில இடையில வர மாட்டான்.
அதான்.
ஒரு ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போனாலும் இப்படி புடுங்குவான். பக்கத்துல இருக்கவன போறேன்னு சொல்லப்படாதான், பின்னால மோகினி வந்துருவாளாம்.
ம்
அதனால ஒரு புடுங்கு புடுங்கிட்டு போவான். அந்த காலத்துல அப்படி போவான். அப்ப வந்த மக்கள் விடிகிற வரைக்கும் அங்க பூஜை பார்க்கணும்னு சொன்ன அந்த சாமிக்குன்னு ஒரு பாட்ட ஒரு பாட்டு வச்சான். நாலு பேர் நிற்பேன், அப்படி முரசு வச்சு டங்கு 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 டங்குன்னு தட்டுவான். ஆ கொஞ்சம் பேசா தட்டு பார்ப்பான், டேப்பு. ஆ இதோட உரிமை மேளத்தோட டும் டும்.
அடிச்சான் பாத்தியா? இப்படி ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அடிச்சா எப்படி இருக்கும்? அடிச்சு பாடுவான் பாரு. காக்காச்சி மேல கடந்து மலை கடந்து சுடலையாண்டி ஓடி வாரா அந்த சூலத்தாடி தங்கடந்து தங்கடந்து எங்க சுடலையாண்டி ஆடி வாரா. கச்சனங்களை இடுப்பில் கட்டி கருங்கச்சம் மேலே கட்டி கட்டல பொட்டு வச்சு கஞ்சி மணி மண்ணையத்தை சாங்கரமா தூக்கி வச்சு தூக்கி வச்சு ஓடி வாரா ஓடி வாரா அவன் ஒய்யாரமாடி வாரா.
அந்த காக்காட்சி மலகடந்து காட்டி வாரையா.
ஒண்ணும் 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 இல்லை. இதெல்லாம் அப்படி வர பார்த்தேளா ஆச்சாரியர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நான் மேடையிலே போராடுகிறேன். கண்டிப்பாக என் இந்து தர்மம் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை காத்து ரட்சிக்கக்கூடிய கூட்டமாக இதை உருவாக்கி கொண்டிருக்கிற நிலை புரிகிறதா? இப்ப தெரியுதா? அப்படிப்பட்ட சாமியெல்லாம் வச்சுக்கிட்டு நீ இப்ப அங்க
எதுக்கு?
என்று ஒவ்வொரு கோயிலும் கும்பாபிஷேகம் பிரதிஷ்டை பண்ணுகின்ற பொழுதெல்லாம் அதோடு நின்றுவிடக் கூடாது. என் இந்து தர்மம் உலகத்தையே ஆளப்போகிறது என்பதை சொல்லுவேன். ஐயா சொன்னாரே, காவி கொடி பறக்க பண்டாரம் சீயமை ஆள மக்கள் நன்றாய் தலைத்து வாழ. சும்மா இல்ல. அம்மா வேட்டி வா.